கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, மாட்டோட பால் உற்பத்தியை வந்து அதிகரிக்க என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து விளக்கமாக வந்து நான் சொல்ல போகிறேன். அதாவது என்ன தான் வந்து எங்களோட மாட்டுக்கு வந்து அதிகப்படியான அடர் தீவனமாக இருக்கட்டும், உலர் தீவனமாக இருக்கட்டும், பசுந்தீவனமாக இருக்கட்டும், அது இல்லாமல் தண்ணீராக இருக்கட்டும், புற்களாக இருக்கட்டும், வைக்கோலாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து நான் எங்களோட மாட்டுக்கு நாங்கள் கொடுத்தாலும் எங்கள் மாடு வந்து அதிகப்படியான கறவையை வந்து கொடுக்க மாட்டேங்குது. நாங்கள் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதாவது இந்த மாட்டை வந்து நாங்கள் விற்றுட்டு போயிடலாமோ அப்படிங்கிற மாதிரி கூட எங்களுக்கெல்லாம் தோணுது அப்படிங்கிற மாதிரி மாடு வளர்க்குற எல்லாருமே வந்து பட் சொல்கிறாங்க. அதில் வந்து இன்னொரு விஷயத்தையும் மாடு வளர்க்குறவங்களாம் சொல்கிறாங்க. அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ணியும் எங்கள் மாடு வந்து பால் உற்பத்தி வந்து அதிகரிக்க ஆனாலும் எங்கள் பக்கத்து வீட்டில் மாடு வளர்க்குறாங்க, அவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதாவது அந்த மாடை வந்து மேய்க்க ஓட்டி போகிறாங்க, மேய்க்க ஓட்டி போயிட்டு அந்த மாட்டுக்கு வந்து வைக்கல் போடுறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு தீவனங்கள் எதுவுமே போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணீர் வைக்கிறாங்க, அவ்வளோதான் வைக்கிறாங்க. ஆனால் அந்த மாடு நாங்கள் வந்து எவ்வளோ தீவனங்கள் போட்டாலும் எங்கள் மாடை வந்து கறக்கலை. ஆனால் அந்த மாடுக்கு எதுவுமே போட மாட்றாங்க. ஆனால் அந்த மாடு வந்து அதிகப்படியான தீவனங்கள் வந்து கொடுக்கல, ஆனாலும் அந்த மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தியை வந்து தருது. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. பட் ஆனாலும் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. அதாவது உங்களோட மாடையும் அவங்களோட மாடையும் ஃபஸ்ட்டு ஒப்பிடாதீங்க. அதாவது நம்ம மனுஷங்கிற மாதிரியே, அதாவது இவன் இப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான், அவன் நல்லா இருக்கான், நான் வந்து இப்போ இவ்வளோ தூரம் இருக்கேன், அதாவது நான் உழைக்கிறேன் ஆனாலும் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவன் உழைக்கல அவன் நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட இன்னொருத்தவங்களை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒப்பிடுறதை ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்தணும். அதே மாதிரி மாட்டையும் இன்னொரு மாட்டையும் இன்னொரு மாட்டையோட ஒப்பிடுறதுங்கிறது ஃபஸ்ட்டு வந்து நிப்பாட்டணும். அதாவது அவங்க மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தி கறக்குது, நம்ம மாடு கறக்கல, நம்ம அதிகமாக போட்டாலும் நமக்கு வந்து அந்த ஒரு பலன் கிடைக்கல. ஆனால் அவன் எதுவுமே போட மாட்டான், அவனுக்கு வந்து எப்படி பால் உற்பத்தி அதிகரிக்குது அப்படின்னா அதுக்கு வந்து வேறு எந்த விதமான காரணமும் இல்லை. அதாவது சொல்ல போனோம் அப்படின்னா ஐந்து விதமான காரணங்கள் வந்து பட் இருக்குது. அதாவது என்ன ஐந்து விதமான காரணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட் நம்பர் ஒன் என்ன அப்படின்னு கேட்டால் மாட்டோட இனம், ரெண்டு வந்து நம்ம கொடுக்குற தீவன முறை, மூணு என்ன அப்படின்னு கேட்டால் அந்த மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா அந்த மாட்டோட தட்ப வெப்பநிலை, இது மூணு. நாலாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த மாட்டோட உடல் எடை, சரிங்களா. அஞ்சாவது என்ன அப்படின்னு கேட்டால் மாட்டுக்கு தேவையான தண்ணீர். இந்த அஞ்சு இருந்தாவே போதும், மாடு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பால் உற்பத்தி வந்து நமக்கு தருமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து அந்த மாடு வந்து நமக்கு வந்து பால் உற்பத்தி வந்து தரும். அதாவது நம்பர் ஒன் என்ன அப்படின்னு கேட்டால் மாட்டோட இனம், ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தீவன முறை, மூணாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் அந்த மாட்டோட அந்த தட்ப வெப்பநிலை, நாலாவது என்ன அப்படின்னு கேட்டால் மாட்டுக்கு எந்த மாதிரியான தீவன முறைகள் கொடுக்கணும், அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தண்ணீர். இது அஞ்சுமே வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தி தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தரும். ஃபஸ்ட்டு வந்து மாட்டோட இனம் அப்படின்னு எதுக்காக நம்ம சொல்கிறோம்னு கேட்டால், இப்போ மாடு வந்து இப்போ ஜெர்சி மாடு இருக்குது அப்படின்னா அந்த ஜெர்சி மாட்டுக்கு ஜெர்சி மாட்டோட அந்த காளையோட ஊசியை வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அது போடுற கன்றுக்குட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா அதே ஜெர்சி கன்றுக்குட்டி இருக்கும். அதாவது இப்போ வந்து நம்ம ஜெர்சி மாட்டுக்கு வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ ஹெச்எப் மாடோட சினை ஊசியை போய் நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப, ஏதாவது மாடு வந்து ஜெர்சி, அந்த காளை ஊசி வந்து ஹெச்எப்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி போடுறதுங்கிறப்ப என்ன ஒரு இனத்தில் வந்து வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதனால கூட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறையும் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து அந்த மாட்டோட பால் உற்பத்தி வந்து எப்போ அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ மாட்டை மாற்றி நம்ம ஊசி போட்டோம், அதாவது சினை ஊசி நம்ம மாற்றி போட்டாலும் அது ஜெர்சி மாட்டுக்கு வந்து ஹெச்எப் ஊசியை நம்ம போட்டோம்ல, அதோட பால் உற்பத்தி வந்து எப்போ வந்து அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த கன்றுக்குட்டி இருக்குல்ல, பிறந்த கன்றுக்குட்டி இருக்குல்ல, அந்த கன்றுக்குட்டி சினையாகி அது பால் கறக்கும்ல, அப்போ தான் வந்து அதோட பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து ஜெர்சி மாடு வச்சிருக்கீங்கன்னா அந்த ஜெர்சி மாட்டுக்கு ஜெர்சி காளையோட சினை ஊசி நீங்கள் போட்டால் மட்டுமே தான் உங்களோட பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கும் அப்படி மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ என்ன அப்படின்னு கேட்டால், மாட்டோட சூழ்நிலை, அதாவது தட்ப வெப்பநிலை. அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இந்த மாடு வந்து அஞ்சு லிட்டர் கறந்துச்சு, பத்து லிட்டர் கறந்துச்சு, பாஞ்சு லிட்டர் கறந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்லுவாங்க, ஆனால் வாயில் எல்லாமே சொல்லலாம், ஆனாலும் வாயில் வடை சுடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நம்ம சொல்லலாம். ஆனாலும் ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வந்து மாடு வந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த மாடு வந்து எவ்வளோ விஷயங்கள் சொல்லுவாங்க. அது அந்த மாடை வந்து விற்கணும் அப்படிங்கிறக்காக இந்த மாடு இவ்வளோ கறக்கும் அவ்வளோ கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து மாடை வந்து எப்படி வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்க அந்த மாட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கிட்ட, உங்களுக்கு நெருக்கமான நபர்கள்ட்ட, தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட, அதாவது உங்கள் ஊருக்குள்ளே வந்து நீங்கள் வந்து மாடு வந்து வாங்கி வளர்க்க பாருங்கள். அதாவது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாட்டோட தட்ப வெப்பநிலையினால கூட, அதாவது சில மாடுகள் இருக்குது அப்படின்னா சில மாடுகள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து இப்போ புதுக்கோட்டை, திண்டுக்கல் அப்படின்னு மதுரை அப்படிங்கிற மாதிரி நம்ம வாங்கி அந்த மாடுகளை வந்து வாங்கிட்டு வரோம் அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து அந்த கிளைமேட்டுக்கு வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால அந்த அப்போ அங்கே இருந்துச்சோம்னா அதோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு சீராக இருக்கும். அதேமாதிரி அந்த பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ஒரு அளவாக கறந்துருக்கும். ஆனால் இதே வந்து அந்த மாட்டுங்க அங்கிட்டு இருக்க மாட்டுங்களை வாங்கிட்டு வந்து இப்போ நம்ம இங்கிட்டு வாங்கிட்டோம், அதாவது உங்கள் ஏரியா பக்கம் நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே இருந்த கிளைமேட்டுக்கு வந்து அது என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது தெரியாது. இல்லாமல் அங்கே அவங்க வளர்த்தவங்க வந்து அந்த மாட்டுக்கு வந்து என்ன மாதிரியான தீவனங்கள் கொடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதுங்கிறப்ப இங்கே வர்றப்ப அந்த தீவனங்கள் தீவன முறைகள் வந்து அப்படியே டோட்டலாக மாறுது. அது இல்லாமல் வந்து அந்த அந்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது டோட்டலாக மாறுது. அப்படிங்கிறப்ப வந்து அதனால கூட மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது ரெண்டு. மூணாவது விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு வந்து கொடுக்குற தீவன முறைகள். அதாவது சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பவுடரை வாங்கி நீங்கள் வந்து மாட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மாடு வந்து அதிகப்படியான பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீங்கள் இந்த சத்து ஊசியை வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அதிகப்படியான தீவனங்கள் வந்து எடுக்கும், அதனால கூட மா மாட்டோட பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது எதுவுமே கிடையாது. இப்போ நான் சொன்னல இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் நம்பர் ஒன்று நம்பர் டூவில் நான் சொன்னல இந்த ரெண்டு விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துனீங்களா ப பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே மூணாவது விஷயங்கள் வந்து டோட்டலாக வந்து அதுவே வந்து கரெக்டாக வந்து சரியாயிடும். நாலாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது மாட்டுக்கு வந்து ஒரு ஓய்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம். அது இப்போ மாடு வந்து என்னதான் வந்து மாட்டு வந்து பால் கறக்குது கறக்குது அப்படிங்கிறக்காக அந்த மாட்டுக்கு வந்து அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ரெஸ்ட்டே இல்லாமல் மாட்டுக்கு வந்து தீனி தண்ணீர் தீவனம் தண்ணீர் தீவனங்கிற மாதிரி நீங்கள் வந்து அதிகம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. மாடு வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் தீனி போட்டிங்கன்னா, நீங்கள் தீனி போடுறீங்க அப்படின்னா அந்த தீனியை தீனியை வந்து நீங்கள் வந்து குறைச்சி கொடுக்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னா ஒரே நேரத்தில் வந்து அந்த தீனியை வந்து போடுறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தாட்டி மூணு மணி நேரத்துக்கு ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த த அந்த தீவன முறைகளை வந்து நீங்கள் வந்து குறைச்சி நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அது குறைச்சி கொடுக்கனால வந்து அந்த ரெஸ்ட் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அந்த ரெஸ்ட் கிடைக்குது அப்படிங்கிறப்ப அது வந்து அசை போட்டு அசை போட்டு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ப்ராசஸை வந்து அதை ஆரம்பி நீங்கள் வந்து அதிகப்படியான தீவனங்களை வந்து ஒரே நேரத்தில் வந்து அந்த மாட்டுக்கு வந்து கொடுக்கறதுனால கூட பால் உற்பத்தி வந்து குறையும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களான்னு கேட்டால் அதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது இப்போ வந்து அந்த மாட்டுக்கு வந்து அதிகப்படியான நீங்கள் தீவனங்கள் கொடுக்காம அந்த அந்த தீவனங்களை வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அடுத்த ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அதை பிரித்து பிரித்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ரெஸ்ட்டு கிடைக்குது அப்படிங்கிறப்ப அது என்ன பண்ணும், ரெஸ்ட் இருக்கப்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணும், அந்த மாடு வந்து அசை போடும். அது சாப்பிட்டதெல்லாம் வந்து அசை போடுது அப்படிங்கிறப்ப அசை போட்டு நம்ம பால் உற்பத்திக்கு தேவையான சத்தை வந்து அது கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து அது உடல் அமைப்புக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துரும். அது நம்ம வந்து அதை கழிவு பொருட்களை வந்து ஒரு மாதிரி கொடுத்துருங்கிறப்ப அது ரெஸ்ட்டில் இருக்கப்ப அசை போடுறதுனால எல்லா விஷயங்களும் நடக்குது. இதே ஒரே நேரத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த தீவனங்களை நீங்கள் போடுறப்ப அந்த மாடு என்ன பண்ணும்னா அந்த ஆவலில் வந்து தீனி போட்ட ஆவலை வந்து அந்த தீனியை எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்குமே தவிர அது வந்து அசை போடாது. அதனால் அந்த தீனி எவ்வளோ போட்டிங்கன்னா அந்த தீனியை வந்து எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த அசை போடும். அசை போடுறப்ப வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு என்னன்னா சரி திடீர்னு வந்து அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரங்கிறப்ப வந்து அதை அசை போட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது சாப்பிட்ட மொத்தத்தையும் அசை போடுங்கிறப்ப அதுக்கான ரெஸ்ட் கிடைக்கல அப்படிங்கிறப்ப அதுக்கான சத்துக்கள் வந்து அந்த மாட்டுக்கான சத்துக்கள் போய் கரெக்டாக வந்து சேராது. அதே மாதிரி இந்த கழிவுப் பொருட்களை போய் கரெக்டாக சேராது. அதில் வந்து அந்த மாட்டோட அந்த பால் உற்பத்திக்கான அந்த ஒரு சத்துக்களை போய் சேராது அப்படிங்கிறப்ப வந்து அதனால கூட பால் உற்பத்தி அதிகரிக்குமான்னு கேட்டால் கம்மியாக போகிறத வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா மாட்டுக்கு கொடுக்குற தீவன முறைகளை கம்மியாக கொடுத்தாலும் அதை வந்து ஒரு இடைவேளை விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பால் உற்பத்திங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். இது ஒன்று. அதாவது அடுத்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது மாட்டுக்கான தண்ணீர். மாடு கறவை மாடுகள் இருக்கு அப்படின்னா அந்த மாடுகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து குறைஞ்சது வந்து அறுபது லிட்டர்லேருந்து எண்பது லிட்டர் வரைக்கும் கண்டிப்பாக வந்து கம்பல்சரி வந்து தண்ணீர் கொடுக்கணும். ஏன்னா இப்போ கறவை மாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த கறவையோட பாதியில் தான் என்னதான் வந்து நம்ம த தீவன முறைகள் நம்ம கொடுத்தாலும் அதிகமாக வந்து தேவைப்படுறது என்ன அப்படின்னா தண்ணீர் தான். அந்த தண்ணீரை வந்து நம்ம வந்து அதிகமான மாட்டுக்கு வந்து நம்ம கொடுக்குறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து யாருமே கொடுக்குறதே கிடையாது. அதனால கண்டிப்பாக வந்து அந்த த தண்ணீரை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் கொடுக்காட்டி கூட பால் உற்பத்தி வந்து குறையுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து பால் உற்பத்தி வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தண்ணீர் வந்து மாடுகளுக்கு வந்து கறவை மாடுகளுக்கு வந்து அறுபது லிட்டர்லேருந்து எண்பது லிட்டர் கூட கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு வந்து கொடுக்கணும் முடியும். அதுதான் மிக மிக ஒரு அவசியமான விஷயம். நீங்கள் கம்மியாக கொடுக்கறனால கூட பால் உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப தடைப்படும். இப்போ நான் சொன்னல இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னாவே உங்களோட மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தியை வந்து கொடுக்குமான்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் நான் சொன்ன இந்த அஞ்சு விஷயத்தை வந்து நீங்கள் மறக்காமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மாடு வந்து கண்டி அதிகப்படியான பால் உற்பத்தியை வர தரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். நூறு சதவீதம் வந்து உங்கள் மாடு வந்து பால் உற்பத்தியை கண்டிப்பாக தரும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து உங்களோட மாட்டோட பால் உற்பத்தி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து அதிகரிக்கலாம். இந்த ஒரு பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா. எல்லாத்தையுமே சிந்திச்சு செயல்படு.